அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு 72 வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. ஏன்னா இந்த ஜூன் 30ஆம் தேதி சனி வக்ரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் இனி ஆரம்பமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடந்த ஓராண்டு காலமாகவே நோயினால் படாத பாடு படாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இந்த கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா சனி பகவானோட ஒரு சின்ன நகர்வு கூட 12 ராசிக்காரங்களுக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ கும்ப ராசியில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு 72 வருடங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் விரைவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைய போகுது, உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ஒரு புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய மேச ராசிக்காரங்க. இவங்க ரொம்ப அறிவாளிங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கூட ரொம்ப ஏமாந்துருவாங்க. இவங்க ஏமாறுறதுனாலேயே என்னமோ அவங்களுக்கு நிறைய கோபம் வருங்க. ஏதாவது யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. கோபம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு அந்த அளவு வராது. வந்துருச்சு அப்படின்னா யாராலையும் தாங்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கோபம் அதிகமாக வரும். ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்திருக்கிறது தான் மேசராசி. மேசராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே நல்ல ஒரு பேச்சு திறன் மிக்கவங்களாக இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, நல்ல ஒரு பொறுமைசாலியும் கூட, ரொம்ப புத்திசாலியும் கூட. இவங்கக்கிட்ட தலைமை பண்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போக வேண்டாம், அதுவே தேடி வந்து அமையும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்பிக்கை இவங்களுக்கு நிறைய இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தாங்க அந்த செயலில் ஈடுபடுவாங்க. பிடிக்கல அப்படின்னா அதில் இறங்கவே மாட்டாங்க. என்ன தான் யாராவது வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி கொண்டு போய் உட்கார வச்சாலும் அது எனக்கு பிடிக்கல, அதை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. எந்த ஒரு செயல்லையும் ஒரு நம்பிக்கையோடு இறங்குவாங்க. இது நம்மளால் செய்ய முடியும், இதை நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு நம்பிக்கையோடு இறங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar Pavan Namboothiri. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? ஜூன் மாதத்தில் 4வது வாரத்தில் அமைந்திருக்கும் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வரும் நாட்கள்ல அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன் கிடைக்கும்? இந்த சனி வக்ரக பயிற்சியும் ஜூன் 30ஆம் தேதி ஏற்பட போகுது. அதனால நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பாதகங்கள் இருக்கா, நன்மை ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தாங்க நம்மளுடைய மேச ராசிக்காரங்க. நவகிரகங்களின் நாயக்கர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். எந்த ஒரு விஷயத்திலையும் குறிப்பறிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் நல்லா திட்டமிட்டு செயல்படுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. சூதகமான பேசுங்க. அதே மாதிரி அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க, பொறுமையை கடைப்பிடிங்க. அதே மாதிரி வீட்லேயும் குடும்பத்துலேயும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர போகுதுங்க, கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்க போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான். வீட்டில் கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையிடமே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், கவனமாக இருங்க. சந்திரனின் நகர்வு உயர்வான பலன்களை தரும். உறவுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உறவுங்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உறவுங்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் உறவுகளே தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப பெரிய தப்புங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாவும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க. நம்மளுடைய மன நிம்மதியை நம்மளே கெடுக்க வேண்டாம் இல்லைங்களா? அதனால இந்த டைமில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கிறார். குவாரி தொடர்பான விஷயங்கள்லாம் இறங்குவீங்க. அதே மாதிரி குவாரியில் ஏதாவது கூட்டாக நண்பர்கள் கூட சேர்ந்து ஒரு குவாரியை எடுத்து அதில் ஏதாவது வேலை செய்யலாம், ஒரு வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்லாம் சில திட்டங்களை தீட்டுவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகளோட படிப்பில் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. மனதில் ஏதாவது ஒரு இனம் புரியாத கவலை, மன அழுத்தமும் அப்பப்போ உங்களுக்கு ஏற்படுங்க, கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு யோகா, தியானம் இந்த மாதிரி பயிற்சியில் ஈடுபடுங்க. குரு 2ஆம் இடத்துல இருக்கிறார். கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் பகைவராயிருவீங்க. இந்த டைமில் யாருக்கிட்டையாவது கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா போய் திருப்பி கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு கடன் கொடுத்தீங்கனாலும் அவங்க வந்து அது அவங்களுடைய சொந்த பணமாக நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்பி கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டந்தாங்க. உங்களால் போய் அவங்கள அதட்டி பேசி அதிகாரமாக அவங்கக்கிட்ட வாங்கவும் முடியாது. கொஞ்சம் முடிந்த அளவுக்கு நீங்கள் கடன் கொடுக்குறதையே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே அப்படி யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அதை தானமாக கொடுத்துருங்க. ஏன்னா அப்படி கொடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவே உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வருவார். சனி 11ஆம் இடத்துல இருக்கிறார். கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. கடுமையான உழைப்பிற்கு என்றுமே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியெலாம் ஈடுபட்டுட்டு இருப்பீங்க சில பேர். கண்டிப்பாக இது ஒரு ஏற்றமான காலம். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு. அவங்க கஷ்டத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் உதவ போய் இப்போ அந்த கடனை போய் திருப்பி கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இந்த டைமில் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தான் அந்த கடனை திருப்பி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது திருப்பி வருங்கிறதே ஒரு சந்தேகமான கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதனால் வீட்லேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த பணம் சம்மந்தமாகவே உங்களுக்கு ஒரு வகையில் தலைவலியை அதிகம் கொடுக்கும், மன அழுத்தத்தையும் அதிகம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஜூன் 21, 22ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும். உடல்லையும் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். இழுபறியாக இருந்த ஒரு விவகாரம் ஒரு முடிவுக்கு வரும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். புதன் வியாழக்கிழமையில கொஞ்சம் செயலில் நிதானத்தை கடைபிடிங்க.
மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரும் காலகட்டம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனும் சுக்கிரனும் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், லாபம் அதிகரிக்கும். வியாழக்கிழமையன்று விழிப்புணர்வாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, 2ஆம் இட குரு, 3ஆம் இட சூரியன், 6ஆம் இடத்துல கேதுவால் உங்களுடைய செயல் அனைத்தும் லாபமாகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். செல்வாக்கு படிப்படியாக உயரும். இந்த டைமில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த டைமில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்களை பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை பலமாகும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு டைமும் திருச்செந்தூர் முருகனை மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு செய்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய மனதில் நினச்ச அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. Thank you.